வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், கார்த்திகை மாதம் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை இன்றைய தினத்தை பற்றி தான் அனைவருக்கும் முழு விளக்கமாக வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கார்த்திகை சோமவாரம் திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்குடன் பதிவிட இருக்கின்றோம். கார்த்திகை மாதம் முதல் சோமவாரம் பற்றிய முழு விளக்கம். கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று அன்றைய தினமானது கார்த்திகை மாதம் முதல் சோமவாரம். அதாவது கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சோமவாரங்களுமே சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு மிக மிக உகந்த நாள். ஆனால் பொதுவாக பார்த்தோம்னா அனைத்து சோமவாரங்களுமே திங்கட்கிழமைகளுமே சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு உகந்த நாள் தான். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரமானது, அதாவது திங்கட்கிழமை என்பது ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு மிகவும் உகந்த சோமவாரம். அன்றைய தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இப்பொழுது சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது சாட்சாத் பரமேஸ்வரராகப்பட்டவர் கலியுகத்திலே ஐப்பசி மாதம் துலாஸ்தானம் என்று அனைத்து தெய்வங்களும் பூலோகத்தில் இருக்கின்றன. இதில் அந்த துலாஸ்தானம் பண்ணுறதுக்காக வடக்கேந்து, அதாவது ஒரு குருடனும் ஒரு முடவனும் கைகால் இல்லாதவனும் ரெண்டு பேர் கிளம்பி வர. அதில் வந்து கண்ணு தெரியாதவன் வந்து குச்சியை வச்சுட்டு சீக்கிரம் வந்துட்டு சரியாக துலாஸ்தானம் என்ற கடைசி நாள் என்று ஸ்நானம் செய்து விடுகின்றான், காவேரி ஸ்நானம். ஆனால் இந்த முடவனாகப்பட்டவன் பாவம், ரெண்டு கையும் கிடையாது காலும் கிடையாது, அவன் தேக்கின் தான் வரணும், தரையில் உட்காந்துட்டு தேக்கின் தான் வரணும். அவன் வரக்கும் வரும்பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிடுறது, கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சுடுறது. மனக்கவலையோடு இருக்கும்பொழுது சாட்சாத் பரமேஸ்வரன் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து, இந்த கார்த்திகை மாதத்தில் நீ ஸ்நானம் பண்ணாலும் உனக்கு துலா ஸ்நானம் சொல்கிறார். அதனால்தான் இந்த கார்த்திகை மாதத்தில் முழுக்கவும் சாட்சாத் பரமேஸ்வரன் பூலோகத்திலேயே இருக்கார். இந்த பூலோகத்தில் வந்து அவர் வந்து இருக்கும் பொழுது அவருக்கு உகந்தது சோமவாரம். இந்த சோமவாரத்தில் வந்து அனைத்து சிவன் கோவில்களிலும் ஒன்று காலை நேரத்திலோ அல்லது மாலை வேளையிலோ சங்காபிஷேகமானது நடைபெறும். அது ஒரு சில கோவிலில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சங்காபிஷேகம் வச்சுருப்பா, ஒரு சில கோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் வச்சுருப்பா. இந்த சங்காபிஷேகம் தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னு கேட்டாக்கா, அவர் என்றைக்குமே வெண்மையாக இருக்கக்கூடியவர், கைலாசம் வெண்மையாக இருக்கும். அதனால தான் அவருக்கு வந்து சங்கானால் சங்கு வந்து வெள்ளையாக இருக்கும். இதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னாக்கா, ஏன் அந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளோ விசேஷம் அப்படின்னா, அகஸ்திய மாமுனிவர், அதாவது ஐப்பசி மாத பௌர்ணமியில் அவர் வந்து நமக்கு அன்னாபிஷேகம் பண்ணிக்கிறாருன்னா, எல்லாருக்கும் வந்து அன்னத்தை கொடுத்தாருன்னா பிச்சை எடுத்து நம்மளுக்கெல்லாம் பரமேஸ்வரன். அப்போ வந்து அகஸ்தியரோட கமண்டலத்திலேருந்து ஜலமானது வந்தது. அப்போ அகஸ்தியர் கேட்குறார், சுவாமி நான் உங்களுக்கு வந்து நான் வந்து ப பாத யாத்திரை வந்துவிட்டேன், உங்களுடைய கல்யாணத்தை வந்து நான் பார்க்கலை, அம்பாளுக்கு நீங்கள் வாமபாகத்தை கொடுத்த அந்த அர்த்தநாரீஸ்வரரையும் நான் பார்க்கலை, அதை நான் இந்த இந்த இப்போ வந்து நான் அதை பார்க்கணும் அப்படின்னுட்டு இருக்கேன், எனக்கு வந்து காட்சி தரணும் நீங்கள் அப்படின்னுட்டு பரமேஸ்வரன் கிட்டக்க இந்த வேண்டுகோளை வைக்கிறார் அகஸ்திய மாமுனிவர். அப்படி அந்த அகஸ்திய மாமுனிவராகப்பட்டவர் பரமேஸ்வரன்கிட்ட இந்த வேண்டுகோளை வைத்ததினால்தான் சாட்சாத்து பரமேஸ்வரன் என்ன பண்ணுறார், கார்த்திகை தீபம் அண்ணாமலையார் தீபத்தன்னைக்கு அது ஒரு சில நாள் ஒரு சில முறை பார்த்தோம்னாக்கா கார்த்திகை மாதம் முதல்ல வந்துடும். ஒரு சில மா சில சில வருஷங்களில் பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் நடுவில் வரும். ஒரு சில மாதம் பார்த்தோம்னாக்கா ஒரு சில வருஷங்களில் இந்த கார்த்திகை மாதம் தான் கடைசியாக வரும். இந்த வருஷம் கடைசியாக வருது. அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாருனாக்கா பரமேஸ்வரன் சாட்சா பரமேஸ்வரன் அர்த்தநாரீஸ்வரராக அகஸ்திய மாமுனிவருக்கு காட்சி கொடுத்தார். அவர் சோமவாரம் விரதம் இருக்கார். அப்போ சொல்கிறார், நீ வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் விரதம் இருந்து அந்த நாளில் நான் உனக்கு வந்து கண்டிப்பாக காட்சி தருவேன் அப்படின்னுட்டு பரமேஸ்வரன் சொன்னதுனால அகஸ்திய மாமுனிவருக்கு பிரமாதமாக காட்சி கொடுத்ததோடு இல்லாமல் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருக்கும் காட்சி கொடுத்து தந்தார் அர்த்தநாரீஸ்வரராக. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சோமவாரத்தன்னைக்கு நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்? சோமவாரத்தன்னைக்கு விரதம் இருக்கணும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, எந்த விரதமாக இருந்தாலும் சரி, சுவாமி வந்து எதையுமே சாப்பிடாமல் நீ விரதம் இருந்துட்டு எந்த சுவாமியும் சொல்லலை, எந்த வேத தர்மசாஸ்திரத்திலையும் சொல்லலை. இதை நம்மளா நம்ம உடம்புக்காக நாம் வந்து பண்ணிட்டது. இப்போ சுகர் பேஷண்ட்டு இருப்பா, இல்லைன்னா பிபி இருக்கிறவா இருப்பா, உடல்நிலை குன்றியவர்கள் இருப்பா, அவளுக்கு ஆகாரம் போட்டால் தானே அவளெல்லாம் சரியாக இருக்க முடியும். சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போது இந்த விதியானது ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாம், அதுவும் கால்வயிறு, அதைத்தான் சொல்லியிருக்கிறது. ஒரு வேளை தாராளமாக சாப்பிடலாம், மத்தியான வேளையில் சாப்பிடலாம், ராத்திரியில் ஏதோ பழமோ பாலையோ சாப்பிட்டு படுத்துக்கலாம். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த சோமவார தினத்தன்று தங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு ஒன்று உச்சிக்கால வேளையிலோ காலை அல்லது மாலை பிரதோஷ காலம் அல்லது சாயரட்ச வேளையிலோ சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு மகன்யாச ஏகாச ருத்ர ஜபமானது நடைபெறும். ருத்ர ஹோமமும் நடக்கும். அதுக்கப்புறமா அவரை வந்து பரமேஸ்வரனை வந்து அந்த சங்கில் வந்து அவர் ஆவாகனம் பண்ணி அந்த சங்காபிஷேகம் பண்ணுவா. ஒன்று ஒரு சில ஆலயங்களில் கோவிலில் அந்த சங்களை வந்து ஜலம் சேர்ப்பா, நதியினுடைய ஜலங்களை சேர்ப்பா. அப்படி இல்லைன்னா சில கோவிலில் பார்த்தோம்னா பசும்பால் விட்டு அவர் ஆவாகனம் பண்ணி ஹோமங்கள்லாம் பண்ணுவா, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவா. உங்கள் அருகாமையில் இருக்கிற அந்த கோவிலை எப்படி பண்ணுறாலோ அதன் பிரகாரம் பார்த்துட்டு சுவாமிக்கு பால் வாங்கி கொடுங்கோ. வில்வம் ஒரே ஒரு வில்வம் போட்டால் போகிறோம், அதை வந்து ஒரு கோடி வில்வம் போட்டதா அவர் நினச்சிட்டு மன சந்தோஷப்படுறாராம் பரமேஸ்வரன். வில்வம் வாங்கி கொடுங்கோ, சம்பாண்ணம் பண்ணி கொடுங்கோ. சம்பாண்ணம்னாக்கா மிளகு சாதம். மிளகு சாதம் தான் அவருக்கு இந்த சோமவாரத்தில் நைவேத்தியம் பண்ணணும். உங்கள் கிரகத்தில் கூட ஈஸ்வரனுடைய படம் இருந்தாலும் சரி, சித்திரப்படம் இருந்தாலும் சரி, அல்லது பரமேஸ்வரனுடைய பஞ்சலோக விக்கிரமாக இருந்தாலும் சரி, ஸ்பட்டிகமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சோமவாரமும் சம்பாண்ணம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க அவருக்கு. அந்த சம்பாண்ண நைவேத்தியத்தை பண்ணிவிட்டு அந்த அன்னத்தை சாப்பிட்ணும். ஏன்னா சம்பாண்ணம் தான் அவருக்கு விசேஷமே. இதன் பிரகாரம் செய்து தங்களது குடும்பத்தின் பெயரிலே அர்ச்சனை செய்துவிட்டு தீபாராதனாகும் எல்லா தீபாராதனையும் பார்த்துட்டு எல்லோரும் என்ன பண்ணுறேன்னா பிரார்த்தனை பண்ணிங்கோ. பிரார்த்தனை பண்ணிட்டு சாஷ்டாங்கமாக சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய திருப்பாதங்களில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கோ. நமஸ்காரம் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம மனித பிறவிகளாக எடுத்துட்டோம். இந்த மனித பிறவிகளில் வந்து நித்தியமும் வந்து தவறு பண்ணாத மனிதன் எவனுமே கிடையாது. தர்ம நெறி பிரகாரம் போகிறவாதான் அதை வந்து ஓரளவுக்கு கடைபிடிச்சின்னு இருக்கா. இல்லைனாக்கா மற்ற எல்லாரும் அதர்ம நெறியில் தான் எல்லாருமே பாவம் ஒன்று தான் செய்வோம். அந்த பாப்பத்தை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கார்த்திகை சோமவாரம் மொத்தத்துலேயும் ஒவ்வொரு சோமவாரம் நம்ம போய் இதே மாதிரி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நம்ம பாப்பங்கள்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறையிறதுன்னு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்கிறது. அந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கடைபிடிக்கணும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கார்த்திகை சோமவாரம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.